வணக்கம். இப்போ நீங்கள் பார்த்துக்கிட்டு இருக்க இந்த இடம் சென்னை சிட்டியில் ரெட் ஹில்ஸ்க்கு மிக அருகில் ஒரு எட்டு நிமிஷ பயண தூரத்தில் அருமையான ஒரு லேஅவுட், புதிய லேஅவுட். இந்த லேஅவுட்டை சுற்றிலும் வீடுகள் இருக்குது, வேலை வாய்ப்புகள் இருக்குது. இது வந்து ஒரு கேட்டட் கம்யூனிட்டி, இருபத்தி நாலு மணி நேரம் செக்யூரிட்டியோட, சிசிடி கேமராவோட, எலக்ட்ரிசிட்டியோட உங்களுக்கு. அதுவும் இல்லாமல் வாட்டர் ஃபெசிலிட்டி, கீழே ஒரு பத்து அடி போர் போட்டாலே வாட்டர் வந்துடும். அந்த அளவுக்கு அருமையான ஒரு குடி தண்ணீர், எல்லா வசதிகளோட இந்த சைட்டை நாம் உங்களுக்கு அறிமுகப்படுத்துகிறோம். இந்த சைட்டோட ப்ரைஸு ரொம்பவும் குறைந்த விலை. இந்த சைட்டை நம்ம ஆரம்பித்தது இந்த ஜனவரி இருபத்தஞ்சி ஜனவரியில் தான் ஆரம்பித்தோம். வேகமாக சேல்ஸ் நடந்துக்கிட்டு இருக்குது. வீட்டு வேலைகளும் நடக்க ஆரம்பிச்சிருச்சு. இங்கே பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு ஸ்ட்ரீட்டில் ஒரு ரெண்டு வீடுகளும், செகண்ட் ஸ்ட்ரீட்டில் ஒரு வீடும், இப்படி எல்லா வீடு வேலைகளும் ஆரம்பிச்சிட்டாங்க. இடங்கள் வந்து ஒரு எழுபது சதவீதம் சேல்ஸே நடந்துருச்சு. அந்த அளவுக்கு ஒரு அருமையான ஒரு இடம். காரணம், இதை சுற்றிலும் ஒரு பெரிய நகரம் இருக்குது. இந்த இடத்த சுற்றிலுமே வந்து வேலை வாய்ப்புகள் இருக்குது. C M D A RERA அப்படிங்கிறதுனால எண்பது சதவீதம் லோன் கிடைக்குது. இந்த இடத்த வாங்க நமக்கு லோன் கிடைக்குது. இந்த இடத்த சுற்றிலும் எல்லா வசதிகளும் இருக்குது. நீங்கள் ரெட்ஹில்ஸு வந்து உங்களுக்கு ரொம்ப ரொம்ப பக்கத்தை, நானூறு அடி சாலை ரொம்ப பக்கம், வரப்போகிற மெட்ரோ ஸ்டேஷன் ரொம்ப பக்கம். ஏன்னா மெட்ரோ வந்துருச்சுன்னு சொன்னால் விலைகள் அதிகமாக ஏறிடும். இந்த இடங்களை சுற்றிலும் வீடுகள் எல்லாமே இருக்குது. ஸ்கூல்ஸ் இருக்குது, காலேஜஸ் இருக்குது, ஹாஸ்பிட்டல் இருக்குது, மார்க்கெட் இருக்குது, பஸ் ஸ்டாப் இருக்குது. நீங்கள் எந்த இடத்துக்கு போகணுன்னாலும் உங்களுக்கு பஸ் வசதிகள் இருக்குது. எல்லா வசதிகள் கொண்ட இந்த இடத்த நீங்கள் நேரடியாக வந்து பாருங்கள். அப்போ தான் உங்களுக்கு தெரியும். இது நம்ம சைட்டை ஒட்டி கடந்த ஆண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் போட்ட லேஅவுட் இது. அந்த லேஅவுட்டில் இப்போ நம்ம வீடுகள் கட்டி விற்பனையும் செய்கிறோம். பிளாட்டும் இதில் ஒரே ஒரு பீஸ் இருக்குது. இந்த இடத்துல ஒரே ஒரு பீஸ் இருக்குது. விலைகள் வந்து ரொம்ப மில கம்மியாகவும் சிஎம்டி அப்ரூவல் ரெராவோட இந்த இடத்துல பாருங்கள். ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு லான்ச் பண்ணோம். இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் இவ்வளோ வீடுகள் ஒரே வருஷத்தில் இவ்வளோ வீடுகள் வந்துருச்சு. இன்னமும் வீட்டு வேலைகள் நடந்துக்கிட்டே இருக்குது. அதனால் இடம் வேணும்னு நினைக்கிறவங்க உங்களுக்கு குறைந்த பட்ஜெட்டில் ஒரு அருமையான சூழ்நிலைகள். இங்கே வந்து பார்த்திங்கன்னா பொல்யூஷனே கிடையாது. ரொம்பவும் அமைதியான இடம். அருமையான ஒரு இடத்துல உங்களுக்கு ஒரு இடம் வாங்கணும்னு நினைக்கிறீங்க, இல்லை இன்வெஸ்ட்மெண்ட்டு இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணணும்னு நினைக்கிறீங்கன்னா இது வந்து சடனாக உங்களுக்கு பல மடங்கு உயரக்கூடிய இடம். அதனால் இந்த இடத்த நீங்கள் சூஸ் பண்ணுங்கள். ஒரு முறை சைட் விசிட் பண்ணுங்கள். இடத்த வந்து நேரடியாக வந்து பாருங்கள். பார்த்துட்டு உங்களுக்கு பிடிச்சி இருந்ததுன்னு சொன்னால் இந்த இடத்த உங்களுக்கு சொந்தமாக்கிக்கிங்க. இப்போ நீங்கள் பார்த்துட்டு இருக்க இந்த லேஅவுட்டில் சிஎம்டி அப்ரூவலோட ஆயிரத்தி அறுநூற்றி ஐம்பது ரூபா பர் ஸ்கொயர் ஃபீட்டு. இது வந்து நம்ம ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் லான்ச் பண்ணோம். மொத்தமே சோல்ட் அவுட்டு. இதில் ஒரே ஒரு பீஸ் மட்டும்தான் இருக்குது. உங்களுக்கு வேணும்னா அந்த இடத்த எடுத்துங்க. அதுவும் வந்து மெயினில் இருக்குது, எங்கேயும் வந்து வளைவுலலாம் இல்லை. அருமையான இடத்துல சூப்பராக மெயின் ரோட்லேயே இருக்குது, ஃபஸ்ட்லேயே இருக்குது. ஆயிரத்தி அறுநூற்றி ஐம்பது ரூபா. இங்கே ரீசேல் வந்து ரெண்டாயிரத்தி இரநூறுபா வரைக்கும் கொடுத்துக்கிட்டு இருக்காங்க. நம்மக்கிட்ட டைரெக்டாக கொடுக்கறதுனால உங்களுக்கு ஆயிரத்தி அறநூற்றம்பது ரூபான்னு தரோம். நம்ம புதிய லேஅவுட் ஃபஸ்ட்டு பார்த்தோமா, அந்த புது லேஅவுட்டில் உங்களுக்கு அதனோட விலை வந்து ஆயிரத்தி எட்நூறு முதல் ஆயிரத்தி தொள்ளாயிரம் வரைக்கும். உங்களுக்கு அதில் வந்து பார்த்திங்கன்னா எழுபது சதவீதம் சேல் நடந்திருந்தாலும் ஆரம்பத்துலேயும் பீஸ் இருக்குது, பின்னாடியும் பீஸ் இருக்குது, மிடில்லையும் பீஸ் இருக்குது. உங்களுக்கு எந்த இடத்துல வேணும், கார்னர் வேணாலும் இருக்குது. அதில் உங்களுக்கு வேணுங்கிற பட்ஜெட்டில் உங்களுக்கு தகுந்த போல் அதுலேயும் இருக்குது. உங்களுக்கு வேணும் ஏதாச்சும் இதை பற்றி இன்னும் விவரம் தெரியணும்னு நினச்சிங்கன்னா ஸ்க்ரீனில் தெரிந்த நம்பருக்கு கால் பண்ணுங்கள். உங்களுக்கு இன்னும் கூட என்ன தெரியப்படுத்தணும்னு நினைக்கிறீங்களோ அதை நீங்கள் தெரிஞ்சுக்கலாம். நம்ம சேனலை தொடர்ந்து பாருங்கள். இந்த சேனலில் உங்களுக்கு கண்டிப்பாக நிறைய லொக்கேஷன்ஸ்லாம் உங்களுக்கு நல்ல நல்ல இடங்கள் வரும். நம்மளுடைய இடங்களை பாருங்கள். பிடிக்கிறவங்க நமக்கு வந்து இடத்த வாங்கிக்கோங்க. இந்த சேனலை ஃபாலோ பண்ணிக்கோங்க. இந்த நம்பருக்கு கால் பண்ணி பேசுங்க. உங்களுக்கு என்ன டீட்டெயில் வேணும்னாலும் உங்களுக்கு இந்த நம்பர் வழியாக நீங்கள் தெரிஞ்சுக்கலாம். நம்ம சேனல் தொடர்ந்து பாருங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ரிலேஷனுக்கு இடம் பார்க்குறவங்களுக்கு இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்கள். பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள். தொடர்ந்து அடுத்த வீடியோவில் பார்ப்போம். நன்றி.